அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பல அரசர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் மக்களை ஆண்டிருக்கிறார்கள். அதே போன்று பல்வேறு அநியாயக்காரர்களும் வந்து மக்களை நசுக்கி மக்களுடைய இரத்தங்களையெல்லாம் ஓட்டச் செய்து தன்னுடைய ஆட்சியை நிறுவியவர்களும் உண்டு. அதிலே நாம் குர்ஆனில் பார்க்கும் பொழுது ஃபிரௌனுடைய ஆட்சியை பார்க்கலாம். மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தி தன்னுடைய அரசாட்சிக்கு கீழ் மக்களை கொண்டு வந்து தான் தான் பெரிய இறைவன் என்று சொல்லும் அளவிற்கு அவன் வந்துவிட்டான். அவனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் நின்று அந்த மக்களை பாதுகாத்தார்கள். இந்த வரலாறு நமக்கு தெரியும். அதே போன்றுதான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லா அவர்களும் நம்ரூத் என்ற பாஷாவிற்கு முன்னால் தன்னுடைய ஏகத்துவ தௌஹீத் என்ற கொள்கையை எடுத்துச் சொல்லும் பொழுது அவர்கள் பல கஷ்டங்களை உணர்ந்தார்கள். இதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூஜஹல் போன்ற பல அநியாயக்காரர்களின் சிக்கி பல மக்கள் அதில் ஷஹீதானவர்களும் உண்டு. இந்த வரிசையில் தான் பல ஆட்சியாளர்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார்கள். அந்த ஆட்சியாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், ஒரு நாடு விட்டு மறு நாடை அடிக்கக்கூடியவர்களாக, அது எப்படி அடிப்பார்கள்? இராணுவத்தை வைத்து மக்களை நசுக்கக்கூடியவர்களாக இன்றளவும் நாம் இஸ்ரேலுக்கும் அந்த பலஸ்தீன் மக்களுடைய நிலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே போன்றுதான் ஒரு நாட்டில் வசிக்கின்ற மக்கள் தனக்கு சாதகமாக இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய முக்கிய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அது மிக முக்கியமான உரிமை வாக்குரிமை என்பது. நீ வாக்கு போட்டாதானே, நீ ஓட்டு எனக்கு செலுத்தினாதானே, நீ எனக்கு செலுத்தவில்லை என்று சொன்னால் உன்னுடைய வாக்கை பறிப்பதற்கும் நான் தயாராக இருப்பேன் என்பதற்கு பல சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் விழிப்புணர்வு பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என்ன ஹஸ்ரத் சொல்றீங்க, என்ன ஆபத்து வரப்போகுது? ஆபத்துன்னு யோசிக்காம விழிப்புணர்வு என்று யோசிக்க வேண்டும். S I R அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பனிரெண்டு மாநிலங்கள்ல. இதற்கு முன்னால் பீகாரில் அதை செலுத்திட்டாங்க, நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ஜூன்ல ஆரம்பிச்சு இப்பொழுது அதனுடைய எல்லா வரைவு திட்டங்களும் முடிவடைந்த பிறகு பனிரெண்டு மாநிலங்கள்ல, அதாவது தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, ராஜஸ்தான், இன்னும் பல மேற்கு வங்கம், இது போன்ற இடங்களில் எல்லாம் இந்த SIR என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. SIR என்றால் ஸ்பெஷல் இன்டென்சிவ், அதற்கு பிறகு ரிவ்யூ என்று சொல்லப்படுகின்ற வாக்காளர் சிறப்பு தீவிர பட்டியல் திருத்தம் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வாக்காளர்னா என்ன? நம்ம ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு இது என்ன பண்ணியிருப்போம், ஐடி கார்டு வச்சிருப்போம் இல்லையா? எல்லார்கிட்டையும் அந்த ஐடி கார்டு என்பது என்ன செய்யும், இருக்கும். அந்த ஐடி கார்டை தான் இப்ப நமக்கு உரியதா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்காகத்தான் இந்த special intensive review S I R என்பது வந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வரலையா ஹஸ்ரத்து அப்படின்னு கேட்டா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தா எட்டு முறை வந்திருக்கிறது. ஆனா அந்த எட்டு முறையும் எப்படி வந்திருக்குன்னா ரெண்டு வருடம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா இப்ப வரக்கூடிய இந்த SIR என்பது ரெண்டு வருஷம்லாம் கணக்கு கிடையாது, ஒரே மாதம் தான். அதுவும் நமக்கு சரியா மழை பெய்யுற அந்த காலத்துல தான் இந்த SIR என்பதை என்ன செய்யறாங்க, நடைமுறைக்குப்படுத்துற மாதிரி நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலுக்குள் நாம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய பல ஆவணங்கள் இருக்கிறது. அதை கொடுக்கலன்னு சொன்னா அந்த வாக்குரிமை என்பது நமக்கு பறிபோயிடும். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். என்ன செய்யணும்? இப்ப நம்மளுடைய வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கதானே செய்யுது. அவர் ஒரு booth officer, B L O, booth level officer எடுத்துட்டு வரும்போது நம்ம பேரு நம்ம போட்டோ அதுல இருக்கே அப்படின்னு பார்த்தா அது கணக்கில் வராது. இதற்கு முன்னால் SIR என்பது எப்பொழுது எடுக்கப்பட்டதோ, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நூத்தி தொண்ணூறு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல மீதம் இருக்கின்ற அந்த தொகுதிகள் நாற்பத்தி நாலு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி அதுல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது ரெண்டு வருஷம் இதற்கு பாடுபட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி நாலில் நம்மளுடைய பேர்கள் அந்த பட்டியலில் இருந்தால்தான் எப்படி இருக்கும்? எனக்கே இருக்காது. ஏன்னா நானே ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மேலதான் பதினெட்டு வயசை என்ன செஞ்சிருக்கேன், பூர்த்தி செஞ்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு தான் எனக்கே பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகுது. அப்ப எப்படி என்னுடைய பேர் அதுல இருக்கும்? அப்படி என்று சொன்னால் அதற்காக ஒரு ஃபார்ம் கொடுக்கப்படும், எனுமரேஷன் ஃபார்ம். அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வந்து பிஎல்ஓ ஆபீசர் என்ன செய்வார், நம்ம கிட்ட கொடுப்பார். அது வீடு வீடா வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கணும். இது எல்லாருக்கும் மஸ்ட். எல்லார் வீட்டிலையும் இப்ப வீட்டுக்கு போன உடனே நவம்பர் நாலு தானே, இன்னும் நாலு நாள் இருக்கு அப்படின்னு காத்திருக்க கூடாது. நாம் எல்லாருக்கும் பதினெட்டு வயது பூர்த்தியாயிருந்தால் அவர்கள் அத்தனை நபர்களும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கணும். என்ன அது ஜும்மால நின்றுக்கிட்டு ஏதாவது தக்வாவை பத்தி பேசுங்க, இறையச்சத்தை பேசுங்க, அதுக்காக தானே வந்து உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் எல்லாம் இதையெல்லாம் செய்தால்தான் குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒத்தவர்களாக இருப்போம். சூரத்துல் அன்ஃபால் அறுபதாவது வசனம் சொல்லித் தருகிறது, வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வத்தின். எதிரிகள், சூழ்ச்சியாளர்கள், அநியாயக்காரர்கள் உங்களுக்கு எதிராக ஏதேனும் எதிர்வினைகள் செய்யும் பொழுது உங்களுடைய முழு பலத்தையும் சேர்த்து நீங்கள் தயாராக இருங்கள். சூழ்ச்சியாளர்கள் என்ன சூழ்ச்சி செஞ்சிட்டாங்க? பீகார் ஏழு ஏழு கோடி மக்கள் இருக்கின்ற, ஏழு கோடிக்கும் மேல இருக்கிற மக்கள், அங்கு அறுபத்தி எட்டு லட்சம் பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டு விட்டது. ஒண்ணு முன்னுதாரணமாக தான் எடுத்து சொல்ல முடியும். அங்க நடந்துருச்சுங்க. நம்ம பதினெட்டு மாநிலங்கள்ல தமிழகமும் ஒன்று இருக்கு. அப்படி நம்ம பேரும் விடுபட்டா என்ன ஆயிரப்போது ஹஸ்ரத்து? இப்ப நம்ம படாத பாடுபட்டுட்டு தானே இருக்கிறோம் பத்து வருஷமா. இதற்கான காரணம் என்ன? வாக்கெடுப்பு. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். அதுலயும் நாம் கோட்டை விட்டோம் என்று சொன்னால் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, உன்னுடைய முழு பலத்தையும் அவர்களுக்காக நீ தயார்படுத்தி வைத்துக்கொள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், கலிமத்து ஹக்கின், நீ உண்மையாக உரைப்பது சத்திய சொல்லிருக்கிறதே அது மிக முக்கியமானது. இந்த சுல்தானின் ஜாயிர், அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளர்களிடத்திலே நீ சத்திய வாக்கெடுப்பை கொடு. அல்லாஹ் கேட்பான், இவ்வளவு பெரிய அநியாயம், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களே, உன்னுடைய அந்த வாக்கை நீ எப்படி செலுத்தினாய்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஐயுல் ஜிஹாதி அஃதலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாம் போரிடுகிறோமே, அதுல சிறந்த போர், சிறந்த போர் செயல் எது அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னாங்க, கலிமத்து ஹக், சத்திய வாக்கெடுப்பை கொடு. இந்த சுல்தானின் ஜாயிர், ஒரு அநியாயக்காரன ஆட்சி இருந்தால் உன்னுடைய சத்திய வாக்கை அங்கே செலுத்தி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவனுக்கு எதிராக நீ நிக்கணும். அது மட்டுமல்ல, இந்த வாக்கெடுப்பு என்பது நமக்கு என்ன தெரியுமா? ஷஹாதத். இது ஒரு சாட்சி பகருதல். ஒருத்தர் நிக்கிறாரு, அது எம்சிக்காக நிக்கட்டும், எம்எல்ஏக்காக நிக்கட்டும், எம்பிக்காக நிக்கட்டும், நம்ம மூணு ஓட்டு போடுறோம், நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையா சார், நான் அன்னைக்கு கடைக்கு பார்த்து போயிடுவேன். அப்படி கிடையாது. வாக்கெடுப்பு என்பது ஷஹாதத் என்று நமக்கு சொல்லி தரப்படுகிறது. நம்மளிடத்துல அது மிக முக்கியமானது. ஷஹாதத் அப்படி என்றால் என்ன? லா தக்துமு ஷஹாதா, குர்ஆன் சொல்லி தருகிறது. உன்னுடைய சாட்சி பகர்தலை நீ மறைத்து விடாதே. ஒருவேளை அப்படி மறைத்தால் ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு, அவனுடைய இதயத்திலே ஒரு நோய், அவனுடைய இதயத்திலே ஒரு பாவம் என்பது ஏற்பட்டு விட்டது என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த ஷஹாதத்தை மறைச்சா, யார் ஒருவர் சாட்சி பகர்வதற்கு அழைத்தும் அவர் வரவில்லையோ, அப்படி வராமல் இருக்க மாட்டார் ஒரு முஸ்லிம், குர்ஆன் சொல்லித் தருகிறது.
அது மட்டுமல்ல, பெரியவர்கள் இன்னும் சொல்லித் தருகிறார்கள், நீ வாக்கு கொடுப்பது என்பது அது எது தெரியுமா? ஷஃபாஅத். நீ ஒருவருக்கு பரிந்துரை கொடுப்பது. இன்னார் நின்னார்னா நமக்கு நல்லது நடக்கும், ஏழை எளியவர்கள் கஷ்டப்பட மாட்டார்கள் என்று நாம் சொல்வது அது ஒரு பகிர்தல் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் வாக்கெடுப்பில் கொடுப்பது அது ஒரு அமானத், அது உனக்கு கொடுக்கப்பட்ட நம்பகத்தன்மைக்கு உரியது. என்னென்ன சொல்லியிருக்கிறேன்? ஷஹாதத், ஷஃபாஅத், அமானத். அடுத்து சொல்கிறார்கள் வக்காலத். நீ ஒருவரை உன்னுடைய விஷயத்திலே, உன்னுடைய சமுதாய மக்களுடைய விஷயத்திலே நீ ஒருவருக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறாய், வக்கீலாக ஆக்கியிருக்கிறாய் என்று நமக்கு அரபு கிதாபுகள் சொல்லித் தருகிறது. வாக்காளர் தானே ஹஸ்ரத்து, அது ஓட்டர் ஐடி ஜோப்ல வச்சுக்கிட்டா முடிஞ்சிச்சு, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை யூஸ் ஆகும். அப்படி கிடையாது. நம்மளுடைய சாட்சி பகர்தல் அதிலே இருக்கிறது, நம்மளுடைய பரிந்துரை என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய அமானித தன்மை என்பதில் காணப்படுகிறது, நம்மளுடைய பொறுப்பை ஒருவரிடத்தில் ஒப்படைப்பது என்பது இருக்கின்று அரபு கிதாபுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு காலம் இருந்தது, வாக்காளர் யார் தெரியுமா இருந்தாங்க? இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றோமே, அன்னைக்கு ஒரு காலம் இருந்தது. எப்படி தெரியுமா வாக்காளர் இருந்தாங்க? யாரிடத்துல சொத்து இருந்து வரி செலுத்துகிறார்களோ அவர்கள் தான் வாக்காளர் இருந்துச்சு. நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலலாம் யார் ஓட்டு போட்டா? நான் இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல பேர் இருக்கணுங்கிறாங்களே, நம்மளுடைய அம்மா அப்பா பேர் இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் அதுல டவுன்லோட் பண்ண அந்த பிடிஎஃப், அந்த பிடிஎஃப் இங்க வந்து நின்று பேசணும் இல்லையா? அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணா அதுல யாருடைய போட்டோவும் இல்லை. நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? போட்டோவே இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல எடுக்கப்பட்ட கணக்குக்கு இப்பொழுது என்ன செய்யறாங்க பார்க்கறாங்க. அங்க பேர் இருந்துச்சுன்னு சொன்னா பிரச்சனை இல்லை, அவர் இந்த இந்த நாட்டை சார்ந்தவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர் தானா, இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் என்று கண்டுபிடிப்பதற்கு ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்ஐஆர்ல இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை என்பது கொடுக்கப்படும். இல்லை என்றால் புதிதாக அவர் சேர்க்கப்பட்டவரை போன்று அப்பா அம்மாவோட பேர் இருக்கு, ஆ இவரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் தான் இப்ப ஆற்காட்டுல இருந்து மாறி ரெட்டில்ஸுக்கு வந்துட்டேனே, நான் எப்படி அங்க போக முடியும் அப்படின்னு சொன்னா இங்க ஒரு பதினோரு விஷயங்கள் டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கப்படணும். நமக்காவது உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா ஆதார் கார்டை கொடுத்து சேர்ந்துக்குங்கன்னாங்க. ஆனா பீகார்ல நடந்தது என்ன தெரியுமா? ஆதார் கார்டு கூட not accept, அதை கூட எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டான். இதனால் தான் அறுபத்தி எட்டு லட்சம் மக்கள் என்ன செஞ்சாங்க, வெளியே வந்தார்கள். அறுபத்தெட்டு லட்சம் பேர், இதுல பெண்கள் அதிகம்.
சரி, நீக்கப்பட்டார்களே, ஏன் நீக்கப்பட்டார்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இறந்து விட்டார்கள், அவங்களாம் இறந்துட்டாங்க பை. இன்னைக்கு நம்மளே சொல்றோமா இல்லையா? நம்ம கூட எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க, அவங்க பேரெல்லாம் நீக்க கரெக்டாக தானே டெலிடேஷன் ஃபார்ம் கரெக்டாக தானே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா கொண்டு வந்த ரிப்போர்ட்டர் நிக்க வைக்கிறாங்க. ஏழு நபர்கள் இறக்கவே இல்லை, அவங்க பேர் நீக்கியிருக்கிறாங்க. எப்படி நீக்கப்பட்டார்கள்? அது மட்டுமல்ல, நீக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னதற்காக வேண்டி கிட்டத்தட்ட பல மக்களை சேர்த்து இருக்கிறாங்க. இதுல form six, form seven, form எயிட்னு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதுல சேர்க்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை, அவங்களுடைய முகவரியை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு முகவரியில கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேரை சேர்த்திருக்கிறான். ஒரு குடிசை வீடு தான் இருக்கு, அந்த அட்ரஸ்ல nine five nine four seven தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேரை அந்த முகவரியில இருக்கிற மாதிரி ஒரு குடிசை வீடுல எப்படிங்க அவ்வளவு பேர் இருக்க முடியும்? காரணம் என்ன தெரியுமா? எந்த இடத்துல அவர்களால் ஜெயிக்க முடியாது என்று இருக்கிறதோ அந்த இடங்களில் என்ன செய்யணும்? யார் அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்களை அதிகப்படுத்தணும், யார் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை நீக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்துதான் பீகாரில் இது நடந்தது. இது தமிழகத்திலும் கேரளாவிலும் நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் விழிப்புணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். விழிப்புணர்வு இருக்கணும். அந்த காலம் இருந்தது, சொத்து இருந்தா அவங்களுக்கு வாக்கு. அடுத்தது ஒன்று வந்தது, என்ன தெரியுமா? கல்வி தகுதி இருந்தால் வாக்கு. என்ன படிச்சிருந்தாருன்னா அவருக்கு வாக்கு உரிமை. அடுத்து ஒரு காலம் வந்தது, ஆண்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை, பெண்களுக்கு கிடையாது அப்படின்னு பல நாடுகள்ல இருந்துச்சு. ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்திருக்கு. ரெண்டாயிரம் வரைக்கும் கூட ஸ்வீடன் போன்ற நாடுகள்ல ஆண்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். ஆனா தமிழ்நாட்டுல முதல்லயே கொடுத்துட்டான், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை இருக்கு, படிச்சவங்க. ஆனால் நம்ம யோசிக்கணும், இது போன்ற நேரங்கள்ல நம்மளுடைய வாக்கை நாம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஆதாரங்கள், ஆவணங்கள் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதார் கார்டு இருக்கணும். முக்கியமா கேட்கறது என்ன தெரியுமா? பர்த் சர்டிபிகேட் கேட்கிறான். எந்த பீகார்ல யாருக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கு? இப்ப வரைக்கும் கூட கவர்மெண்ட் அபிஷியலா பல நபர்களுடைய பர்த் என்பதை என்ன செய்யல, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. இன்னொன்னு சொல்லட்டா, நம்ம முஸ்லிம் சமுதாயத்துல குழந்தைகள் பிறந்த உடனே பேர் வைக்கிறது கிடையாது. நாற்பது நாள் கழிச்சு தான் நம்ம பேர் வைப்போம். இப்படிதான் பேர் வைக்கிறவங்க இருக்கிறாங்க. அங்கே உடனே யார் பேர் சொல்கிறார்களோ அந்த குழந்தைகளுடைய பேரு தான் எதுல வரும்? ரிஜிஸ்ட்ரேஷன்ல வரும். இல்லைன்னா அவங்களுடைய தந்தை தாயுடைய பேர் தான் இருக்குமே தவிர குழந்தைகளுடைய பேர் பல இடங்கள்ல இருக்காது. இப்படி பல நபர்கள் விட்டுடுறாங்க. எனவே பர்த் சர்டிபிகேட் மிக முக்கியமானது. அதுதான் கேட்டான் பீகார்ல. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இங்க சொல்ல வருவது நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரை இந்த S I R என்ற இந்த தொகுப்பு சார்ந்த பிஎல்ஓ ஆபீசர்கள் நம்ம வீடு வீடாக வருவாங்க. மழை நேரத்தில் வர்றாங்களா என்னன்னு தெரியல. இது ஒரு சூழ்ச்சி, இது கூட இது கூட ஒரு சூழ்ச்சி. மழை நேரத்தில் வராங்களா என்னன்னு தெரியல. வரார்களோ இல்லையோ, நம்மளுடைய பதிவுகளை நாம் சரியாக என்ன செய்யணும்? பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்மளுடைய வேற என்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அதை சரி பார்த்து நாம் வைத்து கொடுத்து விட வேண்டும். இது நம்மளுடைய ஷஹாதத், இது நம்மளுடைய மிக முக்கியமானது. இது மட்டுமல்ல, மற்றவர்களையும் சேர்த்து நாம் என்ன செய்யணும்? ஹஸ்ரத் நிற்கிறது யாரோ தான் நிற்க போறாங்க, யாரோ தான் நமக்கு ஆட்சியாளராக இருக்க போறாங்க. ஒரு முஸ்லீம் வந்தார்னா பாய்கிட்ட போய் ஏதாவது பேசலாம், யாரோ தான் நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது யார் தெரியுமா? வரலாறில் வருகிறது, முத்அம் இப்னு அதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்துல வந்தாங்க, வரலாறு தெரியும். ரத்தம் சிந்த சிந்த ரத்தம் சிந்த சிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ள வராங்க. வந்த பிறகு அங்கே இப்படி அடித்தார்கள், மக்காவுக்குள் வந்தால் குறைஷிகள் என்ன செய்வார்களோ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்கி கொண்டு அந்த எல்லையில இருக்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பேசினவர் யார் தெரியுமா? முத்அம் இப்னு அதி என்ற ஒரு காஃபிர் தான் வந்து பேசுனாங்க. இஸ்லாமை ஏற்கிறவங்க வந்து கேட்டாங்க, என்ன முகமது அவர்கள் எங்கே இருந்துட்டீங்க, நீங்க நோய்வாய்ப்பட்ட மாதிரி ஏதோ கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கிறதேன்னு சொன்னா, இப்பதான் தாயிஃபுக்கு போயிட்டு வர, என்னுடைய சூழ்நிலை பாருங்க, சரி மக்காவுக்குள்ள வாங்க அப்படின்னா நான் வரல அப்படின்னாங்க. ஏன் என்று கேட்டதற்கு, வந்தால் என்னை ஏதேனும் செய்து விடுவார்கள் என்ற அச்சம் சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்து அவர் உள்ளே அழைத்து சென்றார். அவருடைய ஒன்பது பிள்ளைகள் வரலாறுல இருக்கு. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருவப்பட்ட வாளுடன் வலம் வந்தார்கள். மக்கா முழுக்க அவர்கள் பாதுகாப்பு கொடுத்து வலம் வந்ததாக வரலாற்றில் நமக்கு சொல்லப்படுகிறது. இங்கே சொல்ல வர்ற கருத்து என்ன தெரியுமா? நம்மை ஆட்சி செய்கிற யாரோ இல்லை, நல்லவர்களை நாம் தேர்ந்தெடுக்கணும், அவ்வளவுதான். ரெண்டு பேருமே மோசமானவங்க அப்படின்னு பேசிவிட்டு மக்களை எல்லாம் சீர்படுத்துகின்ற அந்த மக்களை நாம் விட்டுவிடக் கூடாது. நம்முடைய வாக்குப்பதிவை நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த S I R இந்த வருகின்ற நேரத்திலே நாம் விழிப்புணர்வோடு இருந்து எல்லா மக்களுக்கும், ஒருத்தவங்களுக்கு தெரியாம இருக்கும், படிப்பறிவு இல்லாம இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் ஒண்ணுமே தெரியாம இருக்கும், அவங்க இடத்துல நாம் இதை சொல்லணும். நீங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்து வச்சுக்கிங்க, உங்களுடைய ஆதார் கார்டை ஒரு நகல் எடுத்து வச்சுக்கிங்க. வந்தாங்கன்னா அந்த அந்த என்ஆர்எம்ஷன் ஃபார்ம் என்ன செய்யுங்க, ஃபில்அப் பண்ணி கொடுங்க. அவங்களே ஃபில்அப் பண்ணுவாங்க, இருந்தாலும் சரி பார்க்க வேண்டும். இது எல்லாம் நம்மளுடைய கடமை. இது ஷஹாதத், இது ஷஃபாத், இது நமக்கு வக்காலத்தாக இருக்கின்ற கிதாபுகள்ல நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. இந்த நேரங்கள் விழிப்புணர்வோடு செயல்படுகின்ற நேரம். நம்மளுடைய வாக்குகள் மிக முக்கியமான. இதுக்கப்புறம் எப்ப திருத்துவான்னு சொல்ல முடியாது. இப்பவே எத்தனை இருபத்தி இரண்டு வருஷத்துக்கு பிறகுதான் இந்த திருத்தம் என்பது வந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்லணும்னா, இந்த வாக்குரிமை யாரிடத்துல இல்லையோ அவர்களுக்கு என்ஆர்சி போன்ற பிரச்சனைகளும் வரும் என்று ஆபத்தான விஷயங்களும் பேசுறாங்க. குடியுரிமை என்பதை இல்லாமல் போகக்கூடியதுதான் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
எனவே இந்த வாக்காளர் விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் அனைவரும் யாருக்கு தெரியலையோ இதை எடுத்து சொல்லி அவர்களை இது இஸ்லாம் இவங்க அவங்கன்னு பார்க்காம நல்லவர்கள் அத்தனை நபர்களிடத்தில் நான் என்ன செய்யணும் சொல்லணும். இது நடக்க நடந்த விஷயங்கள் இதெல்லாம் ஒரே ஒரு முகவரியில ஜீரோ என்ற நம்பரை வச்சு பீகார்ல மட்டும் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்காளர்களை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஜீரோ ஜீரோன்னு யாருக்காவது வீட்டு நம்பர் இருக்குமா? ஜீரோ டபுள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோன்னு சொல்லி ஆயிரத்தி அறுபத்தி, இதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல வருகின்ற தகவல்கள், இதெல்லாம் பியூரா அப்படியே தெரிவிச்சது. இப்படியெல்லாம் இருக்கிறது. அடிஷன் யாரை பண்ணணும், டெலிட் யாரை பண்ணணும் என்று சரியான சூழ்ச்சிகளை வைத்துத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை நாம் விழிப்புணர்வு செய்து அவர்களை இந்த S I R போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இஸ்லாமிய ஷரிய சட்டங்களை நிறைவேற்றதை போன்று நாம் வாழ்கின்ற நம்மளுடைய பூமியிலும் சிறந்த நபர்களாக வாழ்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.